Om eswara gurudeva.
ஆக நாம் மனத்தால் நுகர்ந்த உணர்வுகள் ஆக நமக்குள் எப்படி இயக்கிறது என்ற நிலைதான் இப்போது நமக்குள் எதிர்மறை. ஒரு கம்ப்யூட்டரில் இன்னைக்கு மணிக்கணக்கில் காட்டுறாங்க, அது உணர்வின் தன்மை. அந்த எலக்ட்ரானிக் அவன் குறித்த நிலைகள் வரப்போகும்போது அது வந்த உடனே மணிகளை மாற்றி மாற்றி காட்டுகின்றது. அதில் சிறிது நீர் கட்டு பட்டு விட்டால் நினைச்சிப்புறம் மறைந்து விடுகின்றது. ஆக இதை போல எதிர்மறையான உணர்வுகளை அங்கே பதிவு செய்யும் போது அது தாறுமாறாக வேலை செய்துவிடும். அந்த கரண்டின் இயக்கம், அதில் உள்ள பேட்டரி சார்ஜ் கம்மியாகிவிட்டாலோ தப்பான கணக்கை கொடுக்கின்றது. இதை போலதான் நாம் வேகமான உயிரின் இயக்கம் சீராக இருக்கப்படும் போது மற்ற நாம் எண்ணும் எண்ண அலைகள் அதிகமாக சேர்த்த பின் நமது உயிர் அந்த உணர்வின் தன்மை இயக்கப்படும் போது நாம் மற்ற சோர்வடையும் நஞ்சான உணர்வு வந்த பின் இந்த இயக்கத்தின் துடிப்பு கம்மியாகின்றது. அப்ப கம்மியாகும்போது நம் உடலின் சுருக்க அந்த உணர்வுகள் குறைய தொடங்கி விடுகின்றது. நாம் எண்ணிய நிலைகள் சீரான நிலைகள் நீங்கள் கணக்கு பார்க்க முடியாது, சீரான சொல்லாகவும் சொல்ல முடியாது. ஆக நமது உயிர் எலக்ட்ரானிக் அதை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கும். அதில் எந்த உணர்வின் தன்மை அதிகரிக்கின்றதோ அந்த உணர்வின் தன்மையை தனக்குள் மாற்றி மாற்றி கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த மாற்றுதலை எதுவோ கண் விழிக்கொண்டு கலர்கள் மாறும், சொல்லுக்கள் கொண்டு உணர்ச்சிகள் மாறும். ஆக அதே சமயத்தில் உணர்வின் சத்து கொண்டு உடல்கள் நிறம் மாறும். இப்போ சொல்றது இதில் நீங்கள் பார்த்துக்கல, ஒருத்தரை பார்த்த உடனே நீங்கள் ஜோசியம் சொல்லி போடலாம். ஆனால் அதை தெரிஞ்சு நீங்கள் ஜோசியம் சொல்ல தொடங்கிறாதுங்க ரொம்ப. ஏன்னா ஜோசியம் சொல்றதுக்கு சில இதுகளை பார்த்த உடனே இதை வந்து அங்கக்கலை என்று சொல்வார். இதை பார்த்து விட்டால் ஒரு சொல்லை சொல்லிவிட்டால் வரும். உங்ககிட்ட சில நேரங்களில் நான் கேள்வியும் கேட்பேன். அந்த சொல்லும்போது உங்ககிட்ட இருந்து என்னென்ன வருதுன்னு பார்ப்பேன். அதில் உங்களுக்கு என்ன மாற்றம் கொடுக்கணும்னு சொல்லி தான் இணைச்சி கொடுப்பேன். சில நேரங்களில் பார்க்கும்போது இல்லாத இருக்குது என்று சொல்லுவேன். ஏதாவது இல்லாதன்னு இல்லை, அவங்க சொல்லுக்குள்ளுக்கே வேற விதம் மாற்றி சொல்லும்போது இந்த உணர்வு வந்து உங்ககிட்ட இருந்து எல்லாம் கக்கிக்கிட்டு இருக்கும். இந்த அலைகளை தொடர்ந்த உடனே இப்போ என்ன செய்யுது, எந்த உணர்வை உங்களோட கலக்கணும்னு சொல்லி கலக்கம் கொடுப்பேன். தமாசா சொல்ற மாதிரி இருக்கும், ஆனால் அதில் ரொம்ப விஷயம் இருக்கும். அதில் எதை இணைக்கணும் அப்படிங்கிறத நினைச்சுதான் உங்களுக்கு அந்த மாற்றத்துக்கு கொண்டு வர்றது. திடீர்னு அங்கே போனோம்னா அவங்க மனசை மாற்றி அதை எதையாவது ஒன்று என்ன தமாசா சொல்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வேற சொல்ல இணைச்ச உடனே அவங்களுக்கு எந்த அறிவு கொடுக்கணுங்கிறதையில கொடுக்குறது. ஆகையினால்தான் இது குரு வழி. இப்போ பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் படிக்கிறாங்கன்னா வாத்தியார் ஒருத்தர் மேலே வெறுப்பாகி போச்சுன்னா அந்த வெறுப்பின் தன்மை கொண்டு அவர் பாடத்தை கொஞ்சம் அழுத்தமாக சொல்வார். அப்புறம் வாத்தியார் சொன்னோடனே இங்கே பயத்தின் உணர்வு வந்துச்சுன்னா வாத்தியார் என்ன சொன்னாலும் பதிவாகாது. ஆக அந்த உணர்வின் நிலைகள். ஆக அதே சமயத்தில் பார்வையின் நிலைகளாகும், அந்த இருட்டாகும், கலர் கருப்பாய் போகும். இந்த உணர்வின் தன்மை எது கொண்டாலும் அந்த நிலைகள் நாம் பார்க்க முடியாது. இருள் சூழ்ந்த நிலைகளாகும், அந்த உணர்வுக்குள் நஞ்சாகும். ஆக சிந்தனை விஷத்துக்குள் எது போட்டாலும் சிந்தனை வரும். சாப்பிட்டா என்ன சிந்தனை வராது, விஷத்தின் தன்மை உணர்வாக மாறிவிடும். அச்சமயம் பதிவு செய்த நிலைகள் அது சீராக வராது.
சொல்றது பார்த்தாச்சு. ஆகையினாலே இப்ப நாம் குரு கொடுத்த உணர்வின் தன்மை கோடி கோடி என்ற நிலைகள் கொண்டு நமக்குள் ஒன்றின் தன்மை வளர்ந்தாலும் கோடி கோடி கொண்டு ஆக ஒளியின் தன்மையாக நீக்கிய உணர்வின் தன்மை தான் உங்களுக்குள் இப்ப இணைத்தே கொண்டு வந்தது. ஆக அந்த இணைத்து கொண்ட பின் இப்ப சொன்ன உணர்வுகள் அடுத்தவங்க நீங்க பார்த்தோன்னா கேட்டறிந்து சொல்வது அல்ல. கேட்டறிந்து திருப்பி நீங்க சொல்லணும்னா நானே திருப்பி சொல்ல முடியாது. ஆக அந்த திருப்பி சொல்ற நிலையை வந்தாச்சுன்னா வெறும் பாடநிலை தான் ஆகும். ஆக நாம் ஒருவரை பார்க்கப்படும் போது அந்த நிலைகள் நம்மளுக்கு உணர்த்தும். அப்ப நம்மளுக்கு தீமை என்று தெரியும். அந்த தீமையை நீக்கிறதுக்கு வழி என்ற நிலைகள் நாம் எடுக்கணும். அந்த மகிழ்ச்சி நான் சக்தி பெறணும் அப்படின்னு இந்த உணர்வு எடுத்தாச்சுன்னா நமக்குள் தீமை சேராது. அப்ப அவங்கள தீமையை நீக்கிற சொல்லாக வரும். அந்த சொல்லினை பரிசீலித்தால் அவங்க கேட்டு உணர்ந்தால் திருப்பி அவர்கள் என்ன என்றால் அவங்க தீமையை அவங்க போக்க முடியும். ஆகையினாலே நாம இப்ப அறிதல் வரும். இப்ப யார் பார்த்தாலும் திடீர்னு என்ன ஒருத்தர் வாய் திறந்து சொன்னா போறோம், இப்படித்தான் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்ப தெரிஞ்ச உடனே உடனே ஆத்ம சித்தி செய்யணும். அந்த தெரிஞ்சதை சொல்லக்கூடாது அவங்க கிட்ட. அதை நம்ம வர வர நான் ஆத்ம சுத்தி செய்துட்டு அவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு அந்த மகிழ்ச்சியின் அருள்வழி பெறணும். இப்ப நினைவினை நீங்க கண்ணில் விட்டு விட்டு பாருங்க. நினைவை கண்ணில் விட்டு நீங்க சொல்லவே வேண்டியதில்லை. நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேங்க. அவர் சொல்லும்போது நம்மளுக்கு கோபம் வரும். சிந்தனையில எடுத்து பாருங்க. சரி அப்படியா சரி அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்க நினைவை பாய்ச்சி பாருங்க. இந்த உணர்வு மாறும். நீங்க அப்படி சொல்லி பாருங்க. யாராவது தப்பு சொல்றவங்க திக்கி திக்கி வரும், சொல்லவே முடியாது. பிரேக் ஆகும். வேணா பாருங்க, இது போய் இடைமறிக்கும், அங்க பிரேக் ஆகும். அந்த குறைகளை சிந்தித்து பார்க்கப்படும் போது அங்க தடையாகும். ஆக அவங்க உணர்வு நம்மகிட்ட வராது, நம்ம உணர்வு அவர் என்ன செய்யும் தப்பு அடக்கும். இது வேணும். ஏன்னா அந்த மகிழ்ச்சி நான் சக்தி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க குறை காணணும், அவர்கள் தவறு செய்யவில்லை, அங்கு குறைகள் வளரக்கூடாது. மகிழ்ச்சியின் அருளை அங்க பெறணும், அங்க மெய்ப்பொருள் காணும் நிலை வரணும். இதை எண்ணிட்டு மட்டும் நீங்க பாருங்க. இப்படி பேசுறான்னு குற்றம் வந்தா அவரது உங்ககிட்ட வளரும், உங்களதும் சேர்த்து வரணும். உடனே ரெண்டு பேருக்கும் சண்டை வரும். நீ பெரியவனா நான் பெரியவனான்னு வரும். ஆனா இந்த மாதிரி முறைகள்ல நாம் இந்த தியான வழியில் இருக்கிறவங்க இதை பழகணும். ஏன்னா நாம பேசக்கூடிய இந்த உணர்வுகள் அனைத்துமே சூரியன் காந்த சக்தி அலைகளாக பரப்ப செய்யுது. இப்போ உங்களுக்குள் உத்தாக பதிவு செய்யணும். ரேடியோ டிவியில் எப்படி பதிவு செய்யறோமோ இது பதிவு செய்திடும். அப்போ அப்பப்போ நீங்க மகிழ்ச்சியின் சக்தி பெறணுங்கிற போது இந்த எண்ணம் வருது. அப்ப இது உங்களுக்குள்ள ஆன்மா வலுப்பெறும். அப்ப தீமைகளை உணர முடியும், ஆனா உள்ளுக்க விடாது. ஆக உங்க எண்ணம் இதே மாதிரி எண்ணி நீங்க செய்து பாருங்க. அந்த உணர்வை எண்ணிட்டு நீங்க உங்க பார்வை மட்டும் செலுத்தி பாருங்க. அங்க குறைகள் தவிர அந்த குறைகள் நமக்கு வளராது. ஆக அது அந்த உணர்ச்சிகள் நம்மை இயக்காது. நம்முடைய உணர்ச்சிகள் அங்க ஒடுங்குச்சு. இல்லைன்னா கொதிக்க செய்யும், இல்லைன்னா விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க, பயம் ஆகும்.